7th standard first fifth Roman மிக சுருக்கமாக விடையளி பார்த்துடலாம். 1. சீரான இயக்கத்தில் இருக்கும் அனைத்து பொருட்களும் சீரான திசை வேகத்தை கொண்டிருக்க வேண்டியதில்லை என்று ஆசேர் கூறுகிறான். காரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம்.
முதல் கேள்விக்கான பதில், வட்ட இயக்கத்தை உதாரணமாக கூறலாம்.
கேள்வி 2. சஃபைரா மாறாத திசையில் மாறாத வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறாள். அவளது இயக்கத்தை தொடர்படுத்தி எழுதுவோன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில், அவள் சீரான திசை வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறாள்.
கேள்வி 3. முடுக்கமானது ஒரு பொருளின் நிலை எவ்வளவு வேகத்தில் மாறுகிறது என்பதை பற்றிய தகவலை நமக்கு அளிக்கிறது என்று உன் நண்பன் கூறுகின்றான். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையினை கண்டறிந்து மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. முடுக்கமானது ஒரு பொருளின் திசைவேகம் எவ்வளவு காலத்தில் மாறுகிறது என்பதை பற்றிய தகவலை நமக்கு தருகிறது. இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். 3 கேள்வி பதில்கள் தான் இருக்குது. அந்த 3ஐயும் இப்போ நாம் பார்த்துட்டோம்.